Laughter is the best medicine. So sit back, relax and get ready to laugh till your sides hurts. Here is a drama of guilty and also a heavy team. It is dedicated for all the teachers. விதி வலியது.
வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்கள். சிரிப்பு என்பது ஒரு அற்புதமான மருந்து. அதை நகைச்சுவையுடன் ஒரு கருத்தையும் கலந்து நமக்கு நாடகமாக தர இருக்கிறார்கள் நம் மாணவர்கள். விதி வலியது என்ற இந்த நாடகம் ஆசிரிய பணியே அறப்பணி என்பதை நிரூபிப்பதற்காக ஆசிரிய பெருமக்களுக்கு சமர்ப்பணம். கார்த்தி வருண், சுமித், பிரசன்னா, தேவேந்திரன், லோகேஷ், பிரகதீஷ், பிரணவ், இளவேந்தன், சச்சின், ஐஸ்வர்யா, இளமாறன்.
நாராயண நாராயண.
பிரபு பிரபு, நாரதர் வந்து கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு அவருக்கு வேற இடம் கிடைக்கவில்லை போல இருக்கு. என்ன கலகத்தை ஆரம்பிக்க போறாரோ? சரி, வரட்டும். வாருங்கள் நாரதரே, வாருங்கள்.
என்ன யமதர்மா, மானிடர்களைப் போல என்னை பார்த்ததும் வாருங்கள் வாருங்கள் என்று கூறுகிறாய். நான் வரும்பொழுது இவருக்கு இங்க என்ன வேலை அல்லவா நினைத்தாய்?
தெரிஞ்சிடுச்சா? சரி விடுங்க.
நான் தான் திரிகால ஞானியாயிற்றே, நீ மனதில் நினைப்பதை நான் அறிந்து கொண்டேன்.
மன்னித்து விடுங்கள் நாரதரே, அமருங்கள். என்ன திடீரென்று இங்க வந்திருக்கிறீர்கள்?
ஏன் நான் வரக்கூடாதா?
அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. எப்பொழுதும் சத்தியலோகம், கைலாயம், வைகுண்டம் என்று தானே செல்வீர்கள். அதனால் கேட்டேன்.
நான் இங்கு வந்ததே உன்னை எச்சரித்து விட்டு செல்லத்தான்.
நான் என்ன தவறு செய்தேன்?
தவறு எதுவும் செய்யவில்லை. ஆனால் வீண் வம்பில் நீ மாட்டிக்கொள்ளக் கூடாது என்று சொல்லிவிட்டு போகத்தான் வந்தேன்.
புரியும்படி சொல்லுங்கள் நாரதரே.
பூலோகத்தில் ஒரு மானிடன் உன்னை நினைத்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அது உனக்கு தெரியாதா?
ஆம், நானும் அறிவேன். மும்மூர்த்திகளை நோக்கி தவம் செய்யாமல் அவன் ஏன் இப்படி செய்கிறான் என்று எனக்கும் புரியவில்லை.
அதனால் தான் சொல்கிறேன், அவனது பூஜையில் மகிழ்ந்து அவசரப்பட்டு ஏதாவது வரத்தை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ளாதே.
நிச்சயமாக நீங்கள் சொல்வதை நானும் ஆமோதிக்கிறேன். சித்திரகுப்தா, அந்த மானிடன் ஏன் இப்படி ஒரு தவம் செய்கிறான்?
அவனது ஜாதகத்தில் கட்டம் சரியில்லையாம். ஏதாவது ஜோதிடர் அவனை இவ்வாறு செய்ய சொல்லியிருப்பான் என்று நினைக்கிறேன்.
இவன் ஆயுட்காலம் எதுவரை என்று சொல்.
அது தேவ ரகசியம் பிரபு.
என்னிடம் சொல்வதற்கு என்ன?
உங்கள் காதுகளில் சொல்கிறேன்.
பார்த்து பார்த்து என் காதிலை கடித்திட போகிறாய். சரி, அவன் என்ன தொழில் செய்கிறான்?
கட்ட பஞ்சாயத்து.
கட்ட பஞ்சாயத்து என்ற ஒரு தொழிலா? அப்படி என்றால்?
அடிதடி, ரகளை, மாமூல சிலிப்பது, கடத்தல் செய்வது, கொள்ளையடிப்பது, சில சமயங்களில் கொலையும் செய்வது.
இவன் நம்ம தலையிலே கை வச்சிருவான் போல இருக்கே. அவன் எப்படிப்பட்டவன்?
அவனா ஜாலியோ ஜிம்கானா பேர்வழி.
அது என்னப்பா ஜாலியோ ஜிம்கானா?
சித்திரகுப்தரே, நம் பிரபு இன்னும் அப்டேட் ஆகவில்லை. அவருக்கு புரிவது போல் சொல்லுங்கள்.
ஏ ஆதிவாசி, அடக்கி வாசி, நீங்கள் சொல்லுங்க சித்திரகுப்தரே.
இந்த உலகத்தையே கடவுள் அவனுக்காக படைத்தது போல நினைப்பு.
போதும், நிறுத்து.
இப்போது நீ அவன் முன் பிரசனமாக வேண்டும். அதை குறித்து யோசி.
இதோ இப்பொழுதே புறப்படுகிறேன். சித்திரகுப்தரே, கிங்கிரர்களே, நீங்களும் என்னுடன் வாருங்கள்.
காட்சி 2, இடம் பூலோகம்.
கண்களை திற.
ஏ யமன்டா.
ஆ, யமன்டா.
மன்னித்து விடுங்கள் பிரபு.
உன் தவத்தை கண்டு மெச்சினோம். பொதுவாக ஒருவர் இருப்பதற்கு முன்தான் அவர் முன்னால் நான் வருவேன். ஆனால் இன்று உன் தவத்திற்கு இறங்கி வந்துள்ளேன்.
தர்ம பிரபு, என்னை ஆசீர்வதியுங்கள்.
ஏய், என்ன செய்கிறீர்கள்?
பாட்டுக்கு சத்தியவான் சாவித்திரியை ஆசீர்வாதித்து போல ஆசீர்வாதம் செய்து விட்டால் என்ன செய்வது?
அதெல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார். உங்கள் கைகளை எடுங்கள்.
எழுந்திரு மானிடா.
மாட்டேன் மாட்டேன், நீங்கள் இன்னும் என்னை ஆசீர்வதிக்கவில்லை.
சரி, நல்லா படிச்சு நல்ல பேர் வாங்கு.
அநியாயம், அக்கிரமம்! உங்களை தர்ம பிரபு என்று நினைத்தேனே, எனக்கு இப்படி ஒரு ஆசீர்வாதம் செய்து விட்டீர்களே.
என்னப்பா இப்படி கோவப்படுற? உன்கிட்ட பணம் இருக்கு, எல்லாரையும் அடிக்கிற வீரம் இருக்கு, கல்வி மட்டும் தானே இல்ல. உன்னிடம் இல்லாததை உனக்கு கொடுத்தேன். படி என்று சொல்வது ஒரு தவறா?
பிரபு, எனக்கு 63 வயசாகுது. நான் மழைக்கு கூட பள்ளிக்கூட பக்கம் ஒதுங்கினதில்லை. என்ன போய் படின்னு சொல்றீங்களே.
அவன் கைகளில் குடை எடுத்து போயிருப்பான் போல பிரபு. அதனால் தான் பள்ளியின் பக்கம் ஒதுங்கவில்லை.
பிரபு, நீங்க எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, பூலோகவாசிகள் டெரர் ஆயிடுவாங்க.
நான் எந்த பள்ளிக்கு போக முடியும் பிரபு?
முதியோர் பள்ளிக்கு போ.
ஒரு சந்தேகம்.
என்ன?
நீங்கள் ஆசீர்வதித்ததால் நான் கல்விமானாகி விடுவேனா?
நீ கல்விமானாவியோ கவரிமானாவியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ தவம் செய்தாய், நான் வந்தேன், ஆசீர்வாதமும் செய்து விட்டேன். நான் பூமிக்கு வந்து 2.5 நிமிடங்கள் ஆகிவிட்டன. இதற்கு மேல் இங்கு இருந்தால் சிவபெருமான் என்னை தண்டித்து விடுவார். நான் வருகிறேன். தீயா படிக்கணும் மானிடா, தீயா படிக்கணும்.
இதுக்கா நான் தவம் செய்தேன்.
காட்சி 3, இடம் யமலோகம்.
சாரி பெரியவரே.
ஏற்கனவே அந்த பெரியவரை அவரது பேரன் தள்ளிவிட்டு தான் இங்கே வந்து விழுந்து விட்டார். இப்ப நீங்களும் தள்ளினால் அவர் எங்கே போய் விழுவாரோ?
என்ன, அவரது பேரன் தள்ளி அவர் இங்கு வந்து விட்டாரா? என்ன அது?
அதை சொல்ல வேண்டும் என்றால் நாம் காட்சி 4க்கு செல்ல வேண்டும்.
சரி, அந்த பிளாஷ்பேக் பற்றி கூறு.
காட்சி 4, இடம் பூலோகம்.
அம்மா அம்மா, எனக்கு ஒரு டவுட்டு.
கேளு கண்ணா.
5 பெண்ணை பெற்றெடுத்தா அரசன் ஆண்டி அவன் சொல்றாங்களே, அது எப்படிம்மா? 5 பெண்ணை பெற்றெடுத்தா அரசி தானே ஆண்டி ஆவாங்க?
இங்க பாரு கண்ணா, உன் டவுட்டெல்லாம் உங்க அப்பா கிட்ட போய் கேளு. நான் ரொம்ப படிக்கல.
நீங்க பிஏ வரைக்கும் படிச்சிருக்கேன்னு அப்பா சொன்னாரே.
எப்ப நீ பிறந்துன்னு டவுட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டியோ அப்பவே நான் படிச்சிருக்கனா இல்லையா டவுட் எனக்கே வந்துருச்சு. சரி, அம்மாவுக்கு வேலை இருக்கு, அப்பா கிட்ட போய் பேசு.
டாடி டாடி, எனக்கு ஒரு டவுட்டு. எல்லை தாண்டி பயங்கரவாதனா என்ன டாடி?
அதுவா, உங்க அம்மாக்கு கோபம் வர போதெல்லாம் பூடி கட்டை, ஜல்லி கரண்டி, அருவாமனை இதெல்லாம் தூக்கி என் மேல அடிப்பா பாத்தியா? அது வேகமா நம்ம வாசலை தாண்டி தெருவுல நடக்கிறவங்க மேல விழும். இதுதான் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் என்று சொல்லுவாங்க.
டாடி, எனக்கு ஒரு டவுட்டு.
நான் நியூஸ் பேப்பர் படிக்கணும், டவுட் அப்படி வச்சுக்கோ.
சனி பெயர்ச்சினா என்ன? குரு பெயர்ச்சினா என்ன?
அதுவா, உக்காரு சொல்றேன். சனி பயிற்சினா உங்க அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போறா பாத்தியா, அது எனக்கு சனி பயிற்சி. அவ திரும்பி வரும்போது நிறைய பொருள்லாம் கொண்டு வருவா பாரு, அது குரு பயிற்சி.
டாடி டாடி, பேப்பர் படிச்சிட்டீங்களா?
எங்க என்ன படிக்க விட்ட? முதல் பக்கம் நான் முடிச்சிருக்கேன்.
சரி, பேப்பரை கொடுங்க.
எதுக்கு?
கொடுங்க சொல்றேன். படிச்ச என்கிட்ட ஒப்பிங்க பார்க்கலாம்.
என்னடா விளையாடுறியா நீ?
என்ன மட்டும் ஒப்பி ஒப்பி கேக்குறீங்களே, நீங்க கோவப்படுறீங்க. சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க. ஃபர்ஸ்ட் ஹெட்லைன் மட்டும் சொல்லுங்க.
நீ என்கிட்ட அடி வாங்க போற.
மம்மி மம்மி,
புள்ளதான் கேட்குறால, ஒப்பிட்டு தான் போங்களேன். ஒரு லைன் தானே கேட்குறான்.
எல்லாம் லூசா வந்து சேர்ந்துருக்கு.
சொல்லுங்க டாடி, சொல்லுங்க.
நமது பாரத பிரதமர்.
தப்பா சொல்லிட்டீங்க டாடி, தப்பா சொல்லிட்டீங்க. பாரத பிரதமர் இல்ல, இந்தியா பிரதமர் தான் போட்டிருக்கு.
பாரதம்னாலும் இந்தியானாலும் ஒண்ணுதான்டா.
நாளைக்கு திருக்குறள் சொல்லும் போது ஒரு வார்த்தை மாத்தி சொன்னதுக்கு என்னை எப்படி அடிச்சீங்க?
எங்க அந்த திருக்குறள் மறுபடியும் சொல்லு பார்க்கலாம்.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய பேயும் மழை.
போடா லூசு, அது தூவும் மழைடா.
பேயினால தூவுனால ஒரே அர்த்தம் தானே? நான் சொன்னா தப்பு, நீங்க சொன்னா ரைட்டா?
டேய், அது திருக்குறள்டா, மாத்தினா சொல்லக்கூடாது.
இது தினத்தந்திப்பா, நீங்களும் மாத்தி சொல்லாதீங்க. மம்மி, டாடிக்கு காஃபி கொடுக்காதீங்க, தப்பு தப்பா சொல்றாரு.
டேய், காஃபி குடிக்காம என்னடா பண்ண முடியும்? பேசாம இருடா.
சரி சரி, இதுக்காக ஒழுங்கா சொல்லுங்க.
சரி, கேட்டு தொலை.
நம்ம வெளியே போகும்போது பூனை குறுக்கா போச்சுன்னா என்ன டாடி அர்த்தம்?
அதுவும் எங்கேயோ அவசரமா போகுதுன்னு அர்த்தம்.
அது இல்ல டாடி, பூனை குறுக்கு போனா அபச குணனே அப்படின்னு எதிர் வீட்டு அங்கிள் சொன்னாரு.
ஏதோ நம்மள வம்பு கிழுக்குறான் போல, எதுக்கும் ஆமானே சொல்லி வைப்போம்.
என்ன யோசிக்கிறீங்க? சொல்லுங்க டாடி, சொல்லுங்க.
ஆமாண்டா, பூனை குறுக்க போச்சுன்னா அபசகுணம் தான்.
நல்ல சகுனத்துக்கு என்ன டாடி அனிமல்?
நரிமுகத்துல முழிச்சா நல்ல சகுனம்.
அப்பனா
நீங்க ஆபீஸ் போகும்போது இந்த பூனையை கொண்டு போய் விட்டுட்டு ஒரு நரி பிடிச்சிட்டு வந்துருங்க. தினமும் அது முகத்துல முழிக்கலாம்.
நீ என்கிட்ட அடி வாங்கியே சாக போற.
மம்மி மம்மி, தாத்தா தாத்தா, டாடி அடிக்க வராரு.
நான் அடிக்கவே கையை ஓங்கலையேடா.
ஏன்டா குழந்தை அடிக்கிறீங்க? நீ வா கண்ணா.
தாத்தா, எனக்கு ஒரு டவுட்டு.
கேளு கண்ணா.
பூமி உருண்டையா இருக்குமா தாத்தா?
ஆமாப்பா.
பூமி சுழலுமா தாத்தா?
பூமி சுழந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அப்போ இந்த பூமிக்குள்ள தானே நம்ம இருக்கோம். நம்ம மட்டும் ஏன் சுத்த மாட்டிக்கிறோம்?
அது அது
சொல்லுங்க தாத்தா, சொல்லுங்க. சொல்லுங்க தாத்தா, சொல்லுங்க.
சிறுவன் பெரியவரை உலுக்க பெரியவர் கீழே விழுகிறார். காட்சி 5, யமலோகம்.
என்ன சித்திரகுப்தா, ஒரு விசிட் அடிக்கலாமா?
வேண்டாம் பிரபு, ஏற்கனவே நாம் அடிச்ச விசிட்ல தான் கொரோனா வந்து கொத்து கொத்தா உயிர்களை அள்ளிட்டு வந்துட்டோம். இதுக்கு மேல நம் யமலோகம் தாங்காது, ஹவுஸ் ஃபுல்லா இருக்கு.
என்ன இது, திடீரென்று ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுகிறது?
அதுவா பிரபு, ஒரு ஆசிரியை நம்ம இடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா? ஆசிரியர்கள் என்றாலே வணக்கத்துக்கு ஒருவர் ஆயிற்றே.
ஆம் பிரபு, அதுவும் இவர்கள் மிகவும் சிறப்பு மிக்கவர்கள்.
எப்படி?
இவர் நல்ல கற்கும் மாணவர்களுக்கு மிகுந்த கவனம் செலுத்தி படிக்க வைத்து தேர்ச்சி பெற செய்வார். சில பள்ளிகளில் இம்மாதிரியான மாணவர்களை இடையிலேயே டிசி கொடுத்து அனுப்பிவிடுவார்கள். அப்படிப்பட்ட மாணவர்கள் இவரது பள்ளியில் வந்து சேரும் பொழுது இவர் அவர்களுக்கு மிகுந்த
என்ன, ஒரு ஆசிரியர் மனவேதனைக்கு நாம் ஆளாகி விட்டோமா?
இவர்களின் தேர்ச்சியையும் மதிப்பெண்களையும் பார்க்கவே இந்த ஆசிரியை தமது லட்சியமாக கொண்டிருந்தார். ஆனால் அதற்குள் நாமும் அவரது விதியை முடித்து விட்டோம், உயிரை எடுத்து விட்டோம். அவரது ஒரு சிறிய ஆசை கூட நிறைவேறாமல் போய்விட்டது.
இது எதனால்?
அவரது விதி முடிந்து விட்டது.
சரி வா, நாமே அவரை நம் எமலோகத்திற்கு சிறந்த மரியாதையுடன் அழைத்து வருவோம். மேலும் அவரை சமாதானப்படுத்துவோம்.
ஆசிரியர் வருகை.
வாருங்கள் ஆசிரியர் பெருந்தகையே, உங்களுக்கு எங்கள் வணக்கங்கள்.
என்ன, தாங்கள் என்னை வணங்குவதா?
அறியாமை என்னும் இருளை நீக்கி ஒளியேற்றும் ஆசிரியர்கள் அனைவருமே வணங்கப்படுவார்கள். உங்கள் இலக்கை அடையும் முன்பே நாங்கள் எங்கள் அழைத்து வந்து விட்டோம். அதற்காக வருத்தம் தெரிவிக்கிறோம்.
நான் இறந்த சில மணித்துளிகள் எனக்கு அந்த வருத்தம் இருந்தது. ஆனால் எப்போது என்னிடம் பயிற்ற அனைத்து மாணவர்களும் என் இறுதி சடங்கில் கலந்து கொண்டார்களோ, நான் பெற்ற பிள்ளைகளோடு சேர்ந்து என் உடலை சுமந்தார்களோ, அப்போது அந்த குறை அகன்று விட்டது. இதை விட வேறொரு பாக்கியம் வேண்டுமோ? இது என் மாணவர்கள் எனக்கு அளித்த பெருமையும் கூட.
இருந்தாலும் எங்களுக்கு ஒரு மன வருத்தம்.
வருத்தம் வேண்டாம். ஒரு ஏழை விவசாயி ஒரு மரத்தை நட்டு வைக்கிறார். அதன் கனிகளை தாம் உண்போம் என்பதற்காகவா? இல்லை. அதன் நிழலில் இளைப்பாறுவோம் என்றா? நிச்சயம் இல்லை. மரம் வளர்த்து மற்றவனுக்கு பயன் தரட்டுமே என்றுதான். அதே போல்தான் நாங்களும் உருவாக்கிறோம்.
எங்கள் காலத்திலேயே அவர்கள் வளர்ச்சியை கண்டுவிட்டால் அதை விட பேரானந்தம் வேறில்லை. இல்லை என்றாலும் நாம் உருவாக்கிவிட்டோம் என்ற மன திருப்தி போதும்.
பார்த்தியா சித்திரகுப்தா, ஆசிரியரின் பெருமை வாய்ந்த குணத்தை? யார் அங்கே? இவரை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். பெற்றோர் இருவரும் தம் பிள்ளையின் வளர்ச்சிக்காக மட்டும்தான் சிந்திப்பார்கள். ஆனால் ஆசிரியர்கள் அப்படி இல்லை. தம்மிடம் பயின்ற அனைத்து மாணவர்களின் வெற்றிக்காகவும் சிந்திப்பார்கள். ஆசிரியர் பணியே அறப்பணி. அந்த அறப்பணியில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் சமர்ப்பணம். வாழ்க ஆசிரியர்கள், வளரட்டும் அவர்கள் பணி.
May I come in, sir? Get inside. Who are the waiting outside?
I see. Okay, call the first candidate.
May I come in, sir?
Yes, you may be seated.
Thank you, sir.
What's your name?
AP, sir.
What is it for?
Arun Prakash, sir.
What's your father's name?
AP, sir.
What?
Anand Prakash, sir.
What is your native?
AP, sir.
Is it Andhra Pradesh?
No, sir.
Arunachal Pradesh.
No, no, sir.
Then what?
Andipatti, sir.
What is your education qualification?
AP, sir.
What is it?
Advanced Placement Programmer, sir.
Why do you need this job?
AP, sir.
What is it for?
Always in poverty.
Tell about yourself.
AP, sir.
Now what?
Admirable personality, sir.
Oh my God. Okay, you can go.
AP, sir.
What?
About my performance, sir.
AP?
What is it, sir?
Atrocity performance.
AP, sir.
AP, AP. What is it, AP?
Appointment possibility, sir.
No, no, I won't appoint you.
AP, sir.
Then what, AP?
Attack you personally, sir.
You?
See you evening in your AP, sir.
In my AP? What is it?
In your apartment, sir.
நேரம் வரை மிக பொறுமையாக அமர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் கண்டு களித்த எங்கள் பெற்றோர்களுக்கும் என்றும் உங்களுடைய பேராதரவை எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்பதையும் இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.